ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மல்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே நமஸ்காரம் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு அஸ்ரோகேசேங்கரன் பணிவான நமஸ்காரங்கள் குரோதி வருஷத்தின் பலன்களை பார்க்கலாம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி வந்து குரோதி வருஷம் எப்போ ஆரம்பிக்கிறது அப்படின்றதே முதல்ல பார்ப்போம் ஒரு ஷார்ட் ஹிண்ட்டை பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான நாட்கள் அது வந்து குரோதி வருஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது தமிழ் ஆண்டுகளில் முப்பத்தி எட்டாவது ஆண்டாக இந்த குரோதி வருஷம் வருது சோபகரத்து வருஷத்துக்கு அடுத்தது குரோதி வருஷம் இந்த வருஷம் பேர் வந்து குரோதி வருஷம் அப்படின்னு பேர் இந்த வருஷத்தில் பார்த்தாலேயே செவ்வாய் பகவான் ராஜாவாகவும் சனி பகவான் மந்திரியாகவும் வரார் தான்யாதிபதி சந்திர பகவான் வர்றது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்தேன்னா நல்ல ஒரு ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் சரி இந்த மா வருஷத்தினுடைய ஆரம்ப நாளில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் இந்த வருஷம் ஆரம்பிக்கிறது ஞாயிற்றுக்கிழமை சஷ்டி திதியில் ஆரம்பிக்கிறது சஷ்டி விரதமும் மன்னிக்கு ஆதிரை நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய திரு ஆதிரை அப்படின்னு வந்து திரு என்ற உயர்ந்த அடைமொழி கொண்ட நட்சத்திரமான திருவாதிரையில் வருது இந்த மாதம் பார்த்தலையானால் சித்த யோகத்தில் ஆரம்பிக்கிறது இந்த மாதத்தின் சாரம் என்ன இந்த வருஷத்தினுடைய சாரம் என்ன அப்படின்றத முதல்ல பார்ப்போம் இந்த வருஷம் ஆரம்பிக்கும் பொழுது சாரம்னு சொல்லக்கூடியது ராசி காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் வந்து சூரியனும் குருவும் இருக்க ச ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் வந்து கேது பகவானும் சனி செவ்வாய் கும்பத்திலையும் புதன் ராகு மற்றும் சுக்கரன் மீனத்தில் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் இந்த வருஷ ப பலன்கள் பார்க்கும்பொழுது பொதுவாகவே வருஷ பலன்கள்னு சொல்லக்கூடியது மெதுவாக செல்லக்கூடிய கிரகமான குரு சனி மற்றும் கேத்துவினுடைய இருக்கும் இடத்தை வைத்தும் பயிற்சியை வைத்தும் சொல்லக்கூடிய விஷயம் இந்த வருஷம் பார்த்தலையானால் ஒரே ஒரு பயிற்சி அதாவது பெரிய கிரகங்கள் ராஜ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு பகவான் மட்டும்தான் வந்து மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு போகிறார் தவிர வந்து பெரிய மாற்றங்கள் எதுவுமே இல்லை சனி பகவான் வக்கரகதி அடையிறார் அது வந்து ஒரு நாலு நாலரை மாதம் ஆறாம் மாதம் ஜூன் மாதத்துலேருந்து பதினொன்றாம் மாதம் வரலும் இருக்கிற அதாவது ஒரே ராசியிலேயே சதய நட்சத்திரம் மூணாம் பாதத்திலேருந்து ஒன்றாம் பாதம் வந்து திருப்பி ஒன்றாம் பாதத்திலேருந்து வக்கரகதி நிவர்த்தி ஆயிடுறார் குரு பகவானும் வக்கரகதி அடைகிறார் அவர் வந்து மூ மிருகசீரிஷம் மூணாம் பாதத்திலேருந்து திருப்பி வந்துட்டு திருப்பி போயிடுறார் அதாவது ரிஷவத்துக்குள்ளேயே வந்து வக்கரகதி அடைஞ்சு ரிஷவ குரு பகவான் நல்லபடியாக போகிறார் இந்த வருஷம் பார்த்தாலே ஏனால் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் பெரிய அமோக ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது செவ்வாய்க்கு உண்டான காலகட்டங்கள் அத்தவுமே அத்தனையுமே பெரிய ஏற்றம் கிடைக்கும் நெருப்பு சம்பந்தப்பட்ட அதை தவிர சமையல் கலை வல்லுநர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கும் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் ஏன்னா சுக்கரனும் முச்சத்தில் இருக்கிறதுனால இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பெரிய ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா ராகு பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கார் அதுவும் வந்து மீன ராசியில் இருக்கிறது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் நம்மளுடைய இந்தியாவின் இதுவை பொறுத்தவரையும் பார்த்த எல்லா வித முயற்சிகளிலையும் வெற்றி பெறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சட்டங்கள் கடுமையாக கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா சனி பகவான் தனித்து ஆட்சி இருக்கக்கூடிய காலகட்டம் ஒரு எட்டு பத்து நாளில் வந்து செவ்வாய் பகவானும் மீனத்துக்கு போய்ட தனித்த சனி பகவான் கும்பத்தில் போய் இருக்கிறதுனால கடுமையான சட்டங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இது வந்து தொழிலாளர்களை வந்து அதிகமாக அச்சுறுத்தக்கூடியதாக இருக்கும் ஆனால் அந்த தொழிலாளர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமைய போகிறது நெருப்பின் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பெட்ரோல் பெட்ரோல் கேஸு இந்த மாதிரியான விஷயங்கள் மூலியமாக அபாயகரமான சில விஷயங்கள் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வருஷம் பார்த்த அதாவது தானியம்னு சொல்லக்கூடிய இதுக்கு வந்து இந்த ப்ராடியூசர்ஸுக்கு வந்து நல்ல ஒரு விளைச்சல் இருக்கக்கூடிய காலகட்டம் நல்ல விளை விளை விளைச்சல் நல்லபடியாக இருக்கும் விலைவாசிகளும் நல்ல கட்டுக்குள் அடங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தண்ணீர் பிரச்சனை கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வருஷம் இந்த வருஷத்தில் பார்த்தேன்னா மழை வந்து ஒரு ஷார்ட் டேமில் பொழிஞ்சு நிறைய வேஸ்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த வருஷத்தில் பார்த்தலாம் இந்த குரு பகவான் த மூன்றாம் இடத்துல அதாவது ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால அதாவது ரிஷவத்தில் போய் இருக்கிறது அந்தளவு விசேஷம் கிடையாது அதனால் வந்து தங்கத்தின் விலை சற்று இறங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஷேர் மார்க்கெட் ப்ரைஸஸும் டவுன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வருஷத்தில் ஷேர் மார்க்கெட் வந்து இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் அந்த ரேஞ்சிலேயே வந்து ஹாபர் மூவ் ஆகிண்டே இருக்கும் ஷேர் மார்க்கெட்ஸில் சில பிரச்சனைகள் சில தேவையற்ற விஷயங்கள் தவறுகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் பொதுவாக இந்த வருஷம் பார்த்தேன்னா இந்தியாவுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வருஷமாக இருக்கக்கூடும் இருந்தாலும் இந்த நெருப்பு விஷயத்தில் பிரச்சனைகள் இருக்கும் அதை தவிர வந்து ரியல் எஸ்டேட்டில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ரியல் எஸ்டேட்டை தவிர வந்து செங்கல் மண் ஜல்லி இதெல்லாம் வந்து விளையாடக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தானியங்கள் அதிகமாக விளையக்கூடிய காலகட்டமாக இருக்கும் சிறிதளவு தண்ணீருக்கு பற்றாக்குறை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வருஷத்தில் வந்து மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் ஒரு ஒரு ராசியாக அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் இருக்கும் உங்களுக்கு தேவைப்பட்டதேனால் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட்டுக்கு என்னுடைய உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் இதை நீங்கள் அனுப்பிச்சிங்களேன்னால் உங்களுடைய நேம் சொல்லஸ் உங்களுடைய பேரண்ட்ஸ் நேமோடு அனுப்பிச்சிங்களேன்னா என்னுடைய கட்டணம் என்னன்றது தெரிவிக்கிறேன் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் ராசி சந்தி நட்சத்திர சந்தி பாத சந்தி ஏதாவது இருக்கான்றதை பார்த்து லக்ன சந்தி இருக்கான்றதையும் பார்த்து உங்களுடைய ராசி என்ன அப்படின்றத பார்த்து லக்னம் என்னன்றதையும் பார்த்து உங்களுடைய தசா புக்தி அந்தரம் சூக்ஷம் எப்படி இருக்குன்றதை பார்த்து அதற்கு பிறகு இன்றைய கோல்சார பிரகாரம் நல்ல ஏற்றத்தில் இருக்கிறதா என்ன எளியார என்ன எளிய பரிகாரம் செய்ய முடியும் அப்படின்றதையும் சொல்கிறேன் இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான குரோதி வருஷத்தின் பலன்களை ஒன்று ஒன்றா பார்க்கலாம் கும்பம் அவிட்டம் சதயம் போரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான் சனி பகவான் ஆட்சி பெற்று தன்னுடைய மூலத்திரிகோணம் வீட்டில் இருக்கிறது பெரும் சிறப்பு உங்களுடைய ராசிநாதன் ராசியிலேயே இருக்கிறது பெரிய ஏற்றம் அதனாலும் சனியாக இருக்கிறதுனால உடல் நலத்தில் சற்று தொய்வு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அது மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் அலைச்சல் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் உடல் உழைப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும் வேலையில் மாற்றங்கள் வரக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமைய போகிறது இந்த குரோதி வருஷத்தில் புது வேலைகள் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த வருஷம் அமையும் பொதுவாகவே இந்த வருஷ பலன்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து வருஷ கிரகம்னு சொல்கிற குரு கேது மற்றும் சனி பகவானுடைய பயிற்சியை வச்சு சொல்லக்கூடியது இந்த குரோதி வருஷம் அப்படின்னு பார்த்தான்னா பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தை குரோதி வருஷம்னு தமிழ் வருஷம்னு சொல்கிறோம் இந்த தமிழ் வருஷத்தில் வரக்கூடிய ஒரே ஒரு வருஷ பிர வருஷ கிரக பிரயற்சி வந்து குரு பகவான் பெயர் இது வந்து ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்கிறது இந்த வருஷத்தில் சனி பகவானோ ராகு கேதுவோ பயிற்சி இல்லை அதாவது வருட கிரகங்களுடைய பயிற்சி இல்லை இதன் மூலியமாக என்ன அப்படின்னா உங்களுடைய ராசிநாதன் ராசியிலேயே இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த முழு வருஷமும் இருக்க போகிறது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ராகுபகவானும் எட்டாம் கேது பகவான் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உடல் நலத்தில் கேடு வரக்கூடிய வாய்ப்பு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் மனசுல சில குழப்பங்கள் வரும் பயம் கொஞ்சம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் இருந்தாலும் கவலைப்பட தேவையில்லை அது இந்த ஏழரை சனியினுடைய தாக்கம்ன்றதுனால அது அப்படித்தான் இருக்கும் பொறுமையாக இருக்கும் நல்லபடியாகிடும் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல வந்து குரு பகவான் வர்றது நல்ல ஏற்றம் என்ன கேந்திரஸ்தானத்தில் போய் குரு பகவான் இருக்கிறதும் அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கிறதன் மூலியமாக உடல் நலத்தில் சற்று பிரச்சனைகள் சீரடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தையும் வந்து குரு பகவான் தொழிலில் ஒரு மாற்றம் கிடைக்கும் அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு சுப செலவுகள் வரக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமைய போகுது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை சனி பகவான் அதாவது தடங்கல்கள் வந்து உங்களுடைய முயற்சிகள் வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ராகு பகவான் ரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால பேச்சில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது ஏதாவது ஒரு வழியில் வழியில் மறைந்த இடத்துல இருந்து இன்சூரன்ஸு ஷேர் இந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து உங்களுக்கு பணம் வரும் வர வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை கேது பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால நுண்ணிய கிருமிகள் மூலியமாக உடல் நலத்தை பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுவும் கழிவுநீர் கழிவுநீர் உபாதைகள் அதை தவிர மறைந்த இடங்களுக்கெல்லாம் இழந்த இடத்துல வந்து உங்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அலைச்சல் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்கள் இந்த வருஷம் வந்து படிப்பில் கொஞ்சம் கட்டித்தனம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் கொஞ்சம் பெட்டராக பண்ணக்கூடிய ஏன்னா நாலாம் இடத்துலேயே குரு பகவான் போகிறது ஒரு நல்ல ஏற்றம் போட்டித் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் வெளிநாட்டுக்கு பார்த்துட்டு இருக்கவாளுக்கு மேற்படிப்புக்காக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு தொழிலில் அபிவிருத்தி இருக்கும் பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமைய போறது இந்த வருஷத்துல ஆனால் சனி பகவான் சமசப்தமத்தையும் பார்க்கறதுனால குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதாவது எதிர்பாலனத்தவர் மூலியமாக பிரச்சனைகள் வரும் பார்ட்னர்ஷிப்லேயும் பிரச்சனை வரும் இருந்தாலும் அது சுமூகமாக தீர்த்து வைக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வெளிநாடு வழிவோர் வழிமாநிலம் செல்லக்கூடிய பாகியம் உண்டு இந்த கும்பராசிக்காரர்கள் ஐடி ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க நிச்சயமாக ஒன்று ரெண்டு கம்பெனி மாறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா புதவுமான நீச்சத்தில் இருக்கிறதுனால இப்போ அவங்களுக்கு வேலை புதுசாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதாவது இந்த சித்திரை மாதம் ஆரம்பித்த உடனேவே புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் இந்த ட்ரேடிங் பண்ணுறவங்க அதை தவிர வந்து இந்த இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் சைக்கிள் ஆட்டோ ரிக்ஷா இந்த மாதிரியான வாகனங்கள் ட்ரேடிங் பண்ணுறவங்க இந்த லேத்து வச்சுருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதை தவிர வந்து கீழ்த்தட்டு வேலை செய்கிறவங்க அதாவது ஸ்கேமிஜிங் ஜாப்ஸ் இல்லைன்னா துப்புரவு பணியாளர்கள்னு சொல்லக்கூடியவர்கள் அதில் வந்து ஹெச்ஆராக இருக்கிறவங்க அதில் அதில் வந்து அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அரசியல் சார்ந்த பிரமுகர்களுக்கு சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் சனிவ பகவான் ராசியிலேயே இருந்து ஆட்சி செஞ்சு இந்த வருஷம் மொத்தம் நடக்கிறதுனால உடல் நலத்தை மட்டும் ரொம்ப ஜாகிரதையாக இது பண்ணுங்க எந்த ஒரு விஷயத்திலையும் தேவையில்லாமல் தலையிடாதீங்க அதனால நலத்தை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கிறது ரொம்பவும் நல்லது அப்படின்றதையும் சொல்கிறோம் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் வந்து இந்த உங்களால் முடிஞ்ச இந்த எழுதீபத்தை போய் ஏற்றிட்டு வாங்கும் அதாவது சனிக்கிழமை சனிக்கிழமை நவகிரக சன்னதியில் எழுதீபம் ஏற்றிட்டு வாங்கும் தோல் சம்பந்தப்பட்ட பொருட்கள் தானமாக கொடுங்க இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள் தானமாக கொடுங்க அதுவும் லோயர் லேபர் உடல் உழைப்பில் இருக்கிறவங்களுக்கு உடல் உழைப்பை நம்பி இருப்பவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவி தோல் சம்பந்தப்பட்டதோ இரும்பு சம்பந்தப்பட்டதோ கொடுக்கறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய பிரத்யங்கரா கோவிலுக்கு போயிட்டு வர்றது ஏன்னா திருஷ்டியினுடைய இது இருக்கும் அதனால் பிரத்யங்கரா தேவியை சேவிச்சிட்டு வர்றதும் கால பயிரை சேவிக்கிறதும் நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு பொன்னான ஆண்டாக கொடுக்கக்கூடும்